வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு குறித்து ஒரு சூப்பரான அப்டேட் தான் வெளியாயிருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதை தான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டத்தில் 11,12,635 ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு இன்று முதல் வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் டோக்கனில் குறிப்பிட்ட தேதியில் ரேஷன் கடைக்கு வர முடியாதவர்களுக்கு 13ஆம் தேதி பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று
கிராந்திகுமார் அறிவித்துள்ளார்.
தமிழக அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் 2.21 கோடி அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்துள்ளது. கிலோ பச்சரிசிக்கு 35.20 ரூபாய், சர்க்கரைக்கு 42.84 ரூபாய், கரும்புக்கு 35 ரூபாய் என விலை நிர்ணயம் செய்யப்பட்டு மொத்தம் 249.75 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு நேற்று முதல் தமிழகம் முழுவதும் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் மட்டும் 11,12,635 ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இது தொடர்பாக கோவை மாவட்ட கலெக்டர் கிராந்திகுமார் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறுகையில், பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் அரிசி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு ஆகியவை அடங்கிய பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி கோவை மாவட்டத்தில் 11,11,543 ரேஷன் அட்டை கார்டுதாரர்களுக்கும் இலங்கை அகதிகள் முகாமில் உள்ள 1092 நபர்களுக்கும் என மொத்தம் 11,12,635 ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க தேவையான பச்சரிசி, சர்க்கரை ஆகியவை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்குகளில் இருந்து சம்பந்தப்பட்ட ரேஷன் கடைகளுக்கு முழுமையாக அனுப்பி வைக்கப்பட்டு உள்ளன. மேலும் கோவை மாவட்டத்துக்கு 9,21,188 சேலைகள், 9,20,073 வேட்டிகள் என மொத்தம் 18,41,261 வேட்டி சேலைகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றன. எனவே ரேஷன் கார்டுதாரர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட டோக்கனில் குறிப்பிட்டுள்ள தேதி நேரத்தில் ரேஷன் கடைக்கு சென்று பொங்கல் பரிசு தொகுப்பை பெற்றுச் செல்ல வேண்டும். டோக்கனில் குறிப்பிட்ட தேதியில் வாங்க முடியாதவர்கள் வருகிற 13ஆம் தேதி பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறு கோவை கலெக்டர் கூறியுள்ளார். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கோவை மாவட்ட கலெக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களால் ரேஷன் கடைக்கு அந்த டோக்கனில் குறிப்பிட்டுள்ள தேதி அந்த நேரத்தில் போக முடியலன்னா நீங்கள் 13ஆம் தேதி வந்து போயிட்டு உங்களோட பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.